ஆ சார் வணக்கம். இப்போது இந்த HIT AND RUN அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தம் ஓட்டுநர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பயத்தையும் பீதியும் ஏற்படுத்திட்டு இருக்கு சார். முதல்ல இந்த HIT AND RUN சட்ட திருத்தம் என்ன சொல்லுதுங்க சார்?
அனைவருக்கும் வணக்கம். இன்று ராமர் பட்டாபிஷேகம் நடந்து முடிந்திருக்கிறது. இதை பலமுறை நாங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக lorrytoday பல ஆண்டுகளாக தொடர்ந்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக எங்களுடன் பயணிக்கிறீர்கள். அதற்காக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, HIT AND RUN supreme கோர்ட்ல தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஹிட் அண்ட் ரன்ல கேஸ் காம்பன்சேஷன் கிடைக்குது, அஞ்சு பர்சன்ட் காம்பன்சேஷன் கிடைக்கல அப்படின்னு பலவிதமான ஆட்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான கேஸ்கள் வருது. இதுக்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, போலீஸுக்கு என்னென்ன அறிவுறுத்த போகுது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஒரு கைடன்ஸ் கொடுக்குது. அதனால இந்த ஹிட் அண்ட் ரன்ல அகில இந்தியாவில சுமார் அறுபது கோடி கிட்டத்தட்ட எல்லாருக்கும் லைசன்ஸ் இருக்கு. இந்த சட்டம் லைசன்ஸ் இருந்தவர்களுக்கும் அனைவருக்கும் பொருந்தும். HIT AND RUN ஒரு லைசன்ஸ் இல்லாத ஹிட் பண்ணிட்டு போறவங்களுக்கும் பொருந்தும். இது மாதிரி காலகட்டத்தில் அமித்ஷாஜி அவர்கள் பாராளுமன்றத்திலே இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவிக்கிறார், இது போல HIT AND RUN கேஸ்ல பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை. இந்த ஃபைனை பத்தி எங்கேயும் பெருசா குறிப்பிடல அவரு. உடனடியா நாங்க அடுத்த நாளே கடிதத்தின் மூலமாக அரசாங்கத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி கடிதத்தின் மூலமாக தெரிவித்தோம். இது மிகவும் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து லாரிகளையும் இருக்கின்ற உரிமையாளர்களையும் ஓட்டுநர்களை பெரிய கொந்தளிப்பாக ஆக்கிவிடும். எனவே உடனடியாக இதை நீங்கள் தலையிட்டு வாபஸ் பெற வேண்டிய காரணத்தை எடுத்துரைத்தோம். இருபத்தி எட்டாம் தேதி ஒரு பத்திரிகை பிரஸ் மீட் விழித்தோம். அதுல எந்தவித காரணத்தை கொண்டும் இந்த HIT AND RUN case வாபஸ் வாங்காவிடில் காலவரையற்ற வேலைநிறுத்தத்திற்கு lorry உரிமையாளர்கள், lorry ஓட்டுநர்கள் தயாராகி விடுவார்கள். அகில இந்தியாவிலேயே ஒரு மாபெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுவிடும் இந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துரைத்தோம். இரண்டாம் தேதி உடனடியாக மத்திய அரசாங்கம் All India Motor Transport Congress என்ற ஒரே அமைப்பை அழைத்து பேசினார்கள். ஓட்டுநர்களை அழைத்து பேசவில்லை என்பது எனக்கு சரியா தெரியாது. இருப்பினும் ஆல் இந்தியா motor transport காங்கிரஸில் ஓட்டுநர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக பல டிரைவர் ட்ரைனிங் ஸ்கூல் ஆரம்பித்திருக்கிறோம். அவர்களுக்காக பல வேலைகளை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். எனவே all India motor transport Congress என்ற அமைப்பு எண்பத்தாறு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஆண்டு துவக்கப்பட்டது முகமது அலி ஜின்னாவால் லாகூரில். எனவே தொடர்ந்து இதை நாங்கள் வலியுறுத்துவதன் காரணமாக அவர்கள் அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் செய்வதில்லை என்ற வார்த்தையை சொன்னார்கள். சொல்லிய உடனே விவரமாக சொல்லியிருக்கிறார்கள். என்னவென்றால், எந்தவித காரணத்தை கொண்டும் நாங்கள் இந்த காலகட்டத்திலே இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு subject code about to say that provision of Bharatiya Nyaya Sanhita have not yet come into force. The decision to invoke section one zero six oblique two Bharatiya Nyaya regarding ten years imprisonment and fine will be taken only after consulting with the All India Motor Transport Congress. இது அகில இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து சங்கங்களுக்கும், அனைத்து lorry உரிமையாளர்களுக்கும், அனைத்து ஓட்டுநர்களுக்கும் தெரியும். எனவே எந்தவித காரணத்தை கொண்டும் ஆல் இந்தியா motor transport காங்கிரஸை இதை அனுமதிக்காது அனுமதிக்காது என்று கண்டிப்பாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். All India motor transport Congress பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஒருவேளை நரேந்திர மோடி வார்த்தை மீறிடுவாரு, அமித்ஷா வார்த்தை மீறிடுவாரு, அதுக்கெல்லாம் இடமே இல்லை. அவங்க கிளியரா எழுதி கொடுத்திருக்கிறாங்க. இந்த மிஸ்கைட் பண்றவங்க எது வேணாலும் பேசும். அவங்களுக்கு வாய்க்கு தகுந்த மாதிரி எப்படி காரணத்தை வேண்டும் என்றாலும் காப்பாற்றி அவங்க சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வேற வேலை இல்லை. ஒரு கொந்தளிப்பை உண்டாக்கி, ஓட்டுநர்களுடைய ஒரு கொந்தளிப்பை உண்டாக்கி, இதே வேலை ஒரு சில பேருக்கு. அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? இருபத்தி எட்டாம் தேதி ஆன உடனே நாங்க பஞ்சாப்லயோ ஒரிசாவிலையோ ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு உண்டான ஒரு ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை அங்கு செய்த உடனே அரசாங்கம் விழித்துக் கொண்டது. நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசாங்கம் எங்களை அவசரமாக அழைத்து இரண்டாம் தேதி நாலு மணியிலிருந்து இரவு எட்டரை மணி வரையில் எங்களிடம் சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது இதை நீங்கள் நிறுத்தி வைத்தே தர வேண்டும் என்று சொன்ன உடனே அவர்கள் இதை கடிதம் மூலமாக எழுதி கொடுத்தார்கள். இருப்பினும் ஒரு சில ஓட்டுநர்கள் அவர்கள் பிரிண்ட் அண்ட் மீடியாவில் சொன்னார்கள், எழுதி கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் கையால் எழுதி கொடுக்கவில்லை என்ற உடனே நாங்கள் எட்டாம் தேதி ஒரு கடிதத்தை கொடுத்து எட்டாம் தேதி அவர்கள் முறையேறப்பட்டு முறை அதை ஒதுக்கப்பட்டு அதை உடனடியாக அவர்கள் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். எட்டாம் தேதி கிளீனா அந்த லெட்டர்ல எழுதி கொடுத்திருக்கிறாங்க. எப்படி அவதான் அபயன்ஸ்ல வச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. இதை மறுபடியும் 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 பேசினே இருந்தா என்ன காரணம் என்னன்னு சொல்லி தெரியல. கொந்தளிப்பான சூழ்நிலை உண்டாக்குறத தயவு செய்து ஓட்டுநர்களே எங்களை நம்புங்கள். All India motor sport Congress பல வேலைகளை உங்களுக்கு செய்திருக்கிறது. குறிப்பாக எட்டாம் தேதி கிளாஸ் எஸ்எல்சி படிச்சாதான் லைசன்ஸ் என்ற சப்ஜெக்டை கொண்டு வந்த போது புதுசா லைசன்ஸ் இஷ்யூ பண்றதுன்னா அதை நாங்கள் கண்டித்து உடனடியாக அதை நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த சட்டத்தையே மாற்றி மத்திய அரசாங்கத்தை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொண்டு படிப்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த அமைச்சருக்கு என்ன படிப்பு இருந்தால் அமைச்சர் பதவி இருக்கும், அமைச்சர் பதவிக்கு வர வேண்டும் என்றால் படிப்பு கட்டாயம் அல்லவா, அவர்கள் என்ன நிர்ணயித்திருக்கிறது என்ற வார்த்தையை நான் டிரான்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங்கில் கேட்ட உடனே அவர்கள் அதை ரத்து செய்வதற்குண்டான ஆணையை பிறப்பித்தார்கள். உடனடியாக பாராளுமன்றத்திலே அந்த சட்டத்தை ரத்து செய்தார்கள். தயவு செய்து அன்பார்ந்த நண்பர்களே, இதில் பல பேர் குறுக்கிட்டு பலவிதமான சாயத்தை பூசி அவசியமில்லாத வார்த்தைகளை பேசி வீணாக அனைத்து ஓட்டுநர்களையும் திக்கு தெரியாத திசைக்கு கொண்டு போகிறார்கள். எங்கள் உயிர் இருக்கும் வரையில் தயவு செய்து என்று இந்த சட்டத்தை அடுத்த பாராளுமன்ற கூட்டத்திலே ஒரு முறை சட்டம் இயற்றப்பட்டு பாராளுமன்றத்திற்கு சென்று அது ஜனாதிபதியின் கையெழுத்து இட்டு வந்த பிறகு மறுபடியும் பாராளுமன்றத்திற்கு சென்றுதான் இது வாபஸ் பெறப்படும். எனவே தயவு செய்து எங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். எந்தவித காரணத்தை கொண்டும் உங்களுக்கு மட்டுமல்ல அறுபது கோடி மக்களுக்கு உண்டான தீர்ப்பு இது. எனவே இதை ரத்து செய்தே தீர்வார்கள். இதை எந்த விதமான எண்ணமும் வேண்டாம். இதை மறந்துவிட்டு வேற வேலை செய்யறதுக்கு உண்டான முயற்சி நீங்க பண்ணுங்க. அனைத்து மாநிலத்தில் இருக்கின்ற lorry ஓனர் சங்கத்தின் தலைவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தென் மாநிலத்தில் கோபால் நாயுடும் தன்ராஜ் அவர்களும் பலமுறை பலமுறை சொல்லி சொல்லி வேண்டுமென்றே அதை ஒரு போலி எழுப்பி அதை எதிர் திசையில் திருப்பி விடுவது ஒரு சிலருக்கு உண்டான வேலை. அதில் அதனால் நாங்கள் ஒன்றும் அதில் செய்ய முடியாது. எனவே தயவு செய்து அன்பார்ந்த ஓட்டுநர்களே, உண்மையாக சொல்கிறேன், எந்தவித காரணத்தை கொண்டும் உங்களுக்கு இந்த விதமான நூத்தி ஆறு ஆப்ளிக் டூ என்பது உங்களுக்கு சட்டம் உங்கள் மீது பாயாது. அப்படி பாய்ந்தால் பாய்கின்ற நேரம் அன்றே அகில இந்தியாவில் லாரிகள் அனைத்தும் ஆங்காங்கே சாலையில் நிறுத்தப்படும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே சார், ஒரு தொடர்ந்து அப்படியே எல்லாமே கண்டினியூஸாக சொல்லிட்டீங்க. இதில் ஒரு சில கேள்விகள் இதில் நான் வந்து ஒரு ஓட்டுநர்களுக்கு புரிதலுக்காக மறுபடியும் திரும்ப கேட்குறேன் சார். சார், இப்போ இந்த சட்ட திருத்தம் வந்து இது வந்து புது சட்டமாங்க சார், பழைய சட்டமா? அதில் சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்களா
த்ரீ not four செக்ஷனில் இதற்கு முன்பு கூறியபடி இந்த ஹிட் அண்ட் ரன் கேஸில் ஐந்து விழுக்காடுக்கு மேல்
சார்? அதை கொஞ்சம் நல்லா தெளிவாக. அது ஒரு ஆக்சிடென்ட்ல.
அந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆனா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கெல்லாம் பணம் கிடைச்சிருக்கு. ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆளுங்களுக்கு பணம் கிடைக்கல. ஏன்னா அந்த HIT and Run ஆன உடனே அந்த டிரைவர் கிடைக்கல. ஒண்ணு, சரியான அவங்கள பத்தி தகவல் இந்த போலீஸ்கார் சேகரித்து கொடுக்கல. அதனால என்ன செய்யறது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்ட உடனே ஒருவேளை இந்த பயத்தை உண்டாக்கலான்ற எண்ணத்துல தான் அரசாங்கம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை என்று அறிவித்தார்கள். அதற்காக தான் நாங்கள் கடுமையாக போராடினோம். பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை உடனே டிரைவர் பயப்படுவான், பக்கத்துல எங்கன்னா சொல்லிட்டு போவோம் அப்படின்ற எண்ணம் அரசாங்கத்துக்கு வந்தது. அது சரியில்லை அப்படின்ற காரணத்தை நாங்கள் விளக்கி சொன்னோம். ஆகையால் தான் அரசாங்கம் அந்த சட்டத்தை உடனடியாக அமல் செய்தது. அரசாங்கத்திற்கு புரிந்து விட்டது இதனால் பல விளைவுகள் ஏற்படும் என்று. ஆகையால் தான் அரசாங்கமே அதை வாலண்டியா அமித்ஷாஜி ஆபீஸ்ல பல்லாஜி அவர்கள் அமைச்சர் சொன்ன உடனே இதை ஒரு கூட்டத்தை கூட்டி இதில் ஒரு நல்ல முடிவு எடுத்தார்கள்.
ஓகே சார், அப்போ ஒரு அப்போ இது வரைக்கும் ஒரு ஐந்து சதவீதம் ஒரு விபத்துக்கு காரணமே தெரியல தெரியல அதன்
தெரியல விபத்துக்கு காரணம் தெரியலனா HIT and Run hit பண்ணிட்டு போயிட்டு இருக்கான், தெரியல யார் ஹிட் பண்ணான்னு தெரியல. இப்போ ஹிட் பண்ணதுன்னா lorry எங்க போகுது? lorry எங்கேயே இருக்குது. ஓனரை கூப்பிடுறாங்க, யார் டிரைவர்னு கேட்கறாங்க. ஒரு கார் இடிச்சிட்டு போனா கார்காரன் கேட்கறான் எங்கன்னு. தெரியாம இடிச்சிட்டு போயிட்டு டவுன்லயோ வெளியிலயோ இடிச்சிட்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல இடிச்சிட்டு போயிட்டு பிறகு அது கேமரா இல்லை, ஒண்ணும் இல்லை, யாருக்குமே தெரியல. அது மாதிரி ஒரு அஞ்சு பர்சன்ட் காம்பன்சேஷன் எங்களுக்கு வரலையேன்னு பல பேர் கோர்ட்ல முறையிட்டு இருக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான வழக்குகள், அஞ்சு பர்சன்ட் வழக்குகள். இப்ப ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் டெத் ஆகுறாங்க, ஏழாயிரத்தி ஐநூறு பேர். இது மாதிரி எங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கல, HIT and Run யாரு எங்களை அடிச்சாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல சொன்னா கோர்ட்டார் ஒத்துக்கிறது இல்ல, காம்பன்சேஷன் கொடுக்கறது இல்ல. உனக்கு ஹிட் பண்றதுக்கு ஹிட் ஆகி ரன் ஆன வண்டி எவிடன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுதான் பிரச்சனை. அதனால அது ஒண்ணு HIT and Run. இப்போ ஒருவேளை அடிச்ச உடனே வண்டி அங்கே இருக்குது, வண்டி எங்கேயும் போறதில்ல, அதனால ஓட்டுநர் யாருன்னு உடனடியாக நமக்கு தெரிய போகுது கண்டிப்பா. ஒருவேளை லாரியே HIT and Run எடுத்துட்டு போயிட்டாலும் எங்கன்னா போய் அந்த ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ண போறோம், இல்ல ஒரு மாசம் கழிச்சு இன்ஃபார்ம் பண்ண போறோம். இது மாதிரி நிறைய கேஸ் இருக்கு. ஏன் போன வாரம் கூட HIT and Run case, நேத்து மூணு நாளைக்கு முன்ன கூட HIT and Run case இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு எங்காவது த்ரீ not four ஏ கேஸ்ல, பழைய கேஸ்ல மூன்று நாட்களுக்கு முன்பு hit and run case பதிவாயிருக்கிறது பெல்காம்ல. அதுக்கு தமிழ்நாடு வண்டி, அந்த வண்டியை எடுத்து போய் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த டிரைவரை ப்ரொடியூஸ் பண்ணி உடனே ரிலீஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்களே, ஒண்ணுமே இல்லையே. ஸ்டேஷன்லேயே பெயில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்களே, ஒண்ணுமே பிரச்சனை இல்லையே. ஏன் இது மாதிரி பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஹிட் அண்ட் ரன்னுக்கு ஒரு சில வண்டிங்க hit and run ஆன உடனே டிரைவர் அங்கே இருக்கலாம், வந்து இன்ஃபார்ம் பண்றான். இன்ஃபார்ம் பண்ணாத ஒரு மாசம் கழிச்சு ஒருவேளை hit and run ஆயிடுச்சு வண்டி, ஒரு மாசம் ஆயிருக்குது அந்த வண்டி hit and run. அப்புறம் கண்டுபிடிச்சு கேமரா மூலியமா கண்டுபிடிச்சு சங்ககிரி வண்டியை இந்த வண்டி தான் அடிச்சுட்டு போச்சு, வேற வண்டி இதில் அடிக்கல அப்படின்னு சொன்ன உடனே அந்த வண்டியை நாங்களே வாலண்டியர் ஆகிட்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம், அந்த டிரைவரை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம். வந்துச்சு, கேஸ் எழுதுனாங்க, விட்டாங்க. இது மாதிரி மாசம் ரெண்டு மூணு கேஸ் ஆயிட்டே இருக்குது. காரணம் என்னன்னா அந்த வண்டி ஹிட் அண்ட் ரன் பின்னாலே யாரும் வந்து மாட்டிக்கிறான், அது டிரைவருக்கு ஓட்டும் போது தெரியுதில்லை. அது எப்போ பார்த்து கேமரால கண்டுபிடிச்சு, டோல்ல போற வண்டியில கேமரால கண்டுபிடிச்சு அப்ப இந்த hit and run கேஸை பத்தி பேசி அப்ப டிரைவர் போறாங்க, அதே டிரைவர் போறாரு, அதே டிரைவர் கோர்ட்டுக்கு போறாரு, ரிலீஸ் ஆயிட்டு வெளியே போயிட்டே இருக்காரு. இது வேணும்னே பிரச்சனையை உண்டாக்கணும்னே ஒரு சில பேருக்கு அது கைவந்த கலை. அவங்களுக்கு என்ன பெரிய மாவீரன் போர் வீரன் மாதிரி பேசுறது, போராட்ட வீரர் மாதிரி பேசுறது, அவசியம் இல்லாத இது மாதிரி பேசி இந்த இண்டஸ்ட்ரியை பால் பண்றது. காரணம் என்னன்னா அவங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி பத்தி சம்பந்தம் இல்லாத ஆளுங்க பேசுறாங்க. சம்பந்தம் இருக்கிற ஆள் பேசினா பரவாயில்ல, குறிப்பா lorry வச்சிருக்கிறவங்க பேசினா பரவாயில்ல. குறிப்பா இப்போ கர்நாடகத்துல அவசியமில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள். அவசியமே இல்லை. நான் பலமுறை சென்னாரெட்டி அவர்கள் கேட்டுக்கொண்டேன், அவசியமில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள் என்று கேட்டேன். இருப்பினும் அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. என்ன ஆச்சு கடைசியில? முதல் நாள் அனௌன்ஸ் பண்ணாங்க, ஆங்காங்கே கூட்டத்தை கூட்டினாங்க. கூட்டத்தை கூட்டினாலும் உபயோகம் என்னாச்சு? எந்த விதமான பிரயோஜனமும் ஆகல. முதல்ல தெரியும் எங்களுக்கு, இதுவரையில் காலவரையற்ற வேலை நிறுத்தமோ அறிவித்து ஒரு வேலை நிறுத்தமும் அவர்கள் சக்சஸ் செய்யவில்லை. அது அனைவருக்கும் தெரியும். தென் மாநில lorry உரிமையாளர் சங்கம் என்கிறார்கள், வெட்கக்கேடாக இருக்கிறது. தயவு செய்து கலந்து கொள்பவர்கள் என்ன ரெப்ரசன்டேஷன்? தமிழ்நாடு lorry உரிமையாளர் சங்கம்னா அதுக்கு நூத்தி எண்பது இருநூத்தி இருபத்தி ஏழு சங்கம் இருக்குது. ஒரு தனி ஆள் போய் தமிழ்நாடு lorry தமிழ்நாடு lorry உரிமையாளர் சங்கத்தின் ரெப்ரசன்டேஷன் கலந்துக்கலாமா? அவங்களுக்கு எத்தனை வண்டி இருக்கு, அவங்க எத்தனை ஆர்கனைசேஷன் இருக்கு? ஒரு ஆளு கலந்துட்டு இது மாதிரி தவறா பேசலாமா? அதே மாதிரி யாரோ ஆந்திரால தெலுங்கானா ஒரு ஆள் வந்திருக்காரு, அதான் கேட்டேன், இல்ல இல்ல சாரின்னு சொல்லிட்டாரு அவரு. இது மாதிரி பேசலாமா? ஒரு இண்டிவிஜுவல் ஆள் போய் தென் மாநில lorry உரிமையாளர் சங்கத்தின் மூலம் நான் வந்திருக்கணும்னு அசோசியேஷன் சொன்னா கவர்மெண்ட் ஒத்துக்குமா? இல்ல அப்படிதான் தென் மாநில lorry உரிமையாளர் சங்கத்தை எத்தனை சங்கம் பதிவாயிருக்குதாங்க? அடிக்கடி இந்த தென் மாநில lorry உரிமையாளர் சங்கம் கூட்டமைப்பு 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 சொல்றது, பேசுறது, போறது, வெளியே போறது. தென் மாநில lorry உரிமையாளர் சங்கம் என்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக கடுமையாக உழைத்து இன்று ஒரு நிலைக்கு அந்த சங்கத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து lorry உரிமையாளரும் கேட்டுக் கொள்ளுங்கள். வாரத்திற்கு பன்னெண்டு பதிமூணு கேஸ். நேற்று ஒரு கேஸ், முந்தா நாள் நேற்று ஒரு ரிக்கு, ஆனால் வேலு அவர்கள் போன் செய்து மூன்று ரிக்கு கேஸ், எல்லாம் த்ரீ not four. எப்படி அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பது அவங்களுக்கு தெரியும். சங்ககிரி lorry உரிமையாளர் சங்கத்தின் தலைவரை கேட்டால் தெரியும், செக்ரட்டரி கேட்டால் தெரியும், பொருளாளரை கேட்டால் தெரியும், நாமக்கல் இருக்கிற தலைவரை கேட்டால் தெரியும். எவ்வளவு அரும்பாடுபட்டு எங்களை சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் கடுமையாக உழைத்து இதற்கான உண்டான வேலையை செய்து கொண்டு வருகிறார்கள். இதனால் தயவு செய்து சங்கத்தை சீர்குலைக்க வேண்டாம். அவசியமில்லாமல் பேசி அனைவரிடம் இருந்து ஒரு கெட்ட பெயரை வாங்க வேண்டாம் என்று நான் உங்களை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகேங்க சார். சார், இப்போ அங்கங்கே வந்து இந்த ஹிட் அண்ட் ரன் புதிதாக வந்த அந்த பத்து வருட சிறை தண்டனை வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து கோர்ட்லேயே தீர்ப்பு கொடுத்த கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நிறைய தகவல்கள் பறந்து பரவுது சார். இந்த புதிதாக கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக எங்கேயாவது வழக்கு தொடரப்பட்டு தீர்ப்பு கிடைச்சிருக்காங்க சார்?
இதுவரையில் ஒரு வழக்கு தொடர்ந்து இருந்தால் எங்களுக்கு காண்பியுங்கள். சட்டத்தை எங்கு அமுல்படுத்தியிருக்கிறார்கள் என்று காண்பியுங்கள். அவசியமில்லாத பொய்களை பேசிக் கொண்டு திரிபவர்கள் நீங்கள் எல்லாம். எந்த சட்டத்தை எங்கு அமல்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லுங்கள். நாளை அதற்குண்டான நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதுவரை ஒரு ஓட்டுநர் கைது செய்யப்படவில்லை. திருநாட் போர் ஏனே கைது பண்ணவில்லை. எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இது ஏன் இது மாதிரி பொய் சொல்லி தெரியுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. என்ன சட்டம் பாயும் அப்படி தெரியாமையே இது ஒரு வித்தியை எல்லாருக்கும் அறிவித்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது எப்படி? எங்க அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க ஓட்டுநர்களை. ஒரு ஓட்டுநர் அரெஸ்ட் பண்ணதா எதனா ஒரு எவிடன்ஸ் இருக்கா சொல்லுங்க.
சார்? அதாவது
அவசியம் இல்லாமல் பீகாரில் ஏதோ கைது செய்தார் என்றார்கள். தொடர்ந்து அவர்களை ஃபாலோ செய்து கொண்டால் யாரு தெரியாது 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 தெரியாதுன்னு சொல்லிட்டோம். ஒரு ஆளும் சொல்லிட்டோம். தைரியமா வந்து ஒரு ஆள் இன்னைக்கு கைது பண்ணிருக்காங்கன்னு நாளைக்கு காலை ஒரு எவிடன்ஸ் கொடுக்கட்டும். நாளைக்கு அவங்க நான் என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்கிறேன். எங்க கைது பண்ணிருக்காங்க, எங்க சிறை தண்டனை கொடுத்திருக்கிறார்கள், எங்க அபராதம் வைத்திருக்கிறார்கள் சொல்லுங்க பார்க்கலாம். பழைய சட்டத்திலேயே, பழைய சட்டம் ஆல்ரெடி இருக்கு, ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை என்ன, எங்க அதை அமல்படுத்திருக்கிறாங்க? சும்மா என்னமோ பொய் சொல்லிட்டு போனா இதெல்லாம் சரியா வருதில்ல.
ஓகேங்க சார். சார், இப்போ இங்கே தமிழகத்தில் ஒரு பஸ்ஸு பேருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஏற்பட்ட விப வழக்கு விபத்து வழக்கு இப்போ வந்து எட்டு வருடம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க சார். இது ஒரு பேப்பர் கட்டிங் இருக்கு. இதுவும் வந்து ஹிட் அண்ட் ரன்ல தான் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குங்க சார்.
தயவு செய்து அது மாதிரி ஏற்பட்டிருந்தால் உடனடியாக எங்களுக்கு தகவல் தெரிவிங்கள். All India motor transport Congress மூலமாக மத்திய அமைச்சரிடம் ஹோம் மினிஸ்டரிடம் பேசி உடனடியாக அதற்குண்டான நடவடிக்கை எடுத்து சட்டப்பூர்வமாக ஆக்கப்பூர்வமாக அவர்களுக்கு தேவையான உதவியை All India Motor Transport Congress செய்யும். இந்த லெட்டர் எழுதி கொடுத்துட்டு பிறகால எட்டாம் தேதி வந்ததுமே ஒரு சிலர் பேசுறாங்க, ஒன்னும் தெரியாத அவங்களுக்கு, இண்டஸ்ட்ரி பத்தி தெரியாதவங்க பேசுறாங்க. இது மாதிரி எழுதி அனுப்புறது, இது மாதிரி அவர் அடுத்த நாள் சீல் போட்டு வந்துட்டாங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து, போலீஸ் கம்ப்ளைண்ட், ஒரு டிசி கம்ப்ளைண்ட் கொடு, இது மாதிரி இந்த லெட்டர் பொய் லெட்டர், இது ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸுக்கு மத்திய அரசாங்கம் எழுதி கொடுக்கவில்லை என்று புகார் செய்யுங்கள். ஏன் அந்த புகார் செய்யவில்லை? இல்ல அறிவு கட்டுத்தனமா பேசிட்டு இருந்தா எப்படி ஆகுது? இந்த வார்த்தை நான் பயன்படுத்துறது எனக்கு வெக்கமா இருக்கு, எவ்வளவு வேதனையாகும் தெரியுங்களா? அங்கிருந்து புகார் எழுப்புறது, அந்தந்த ஓட்டுநர்களை குழப்புறது, என்ன ஆகும் நிலைமை? என்ன ஆகும் நாளைக்கு? இருபத்தி நாலு மணி நேரம் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஓட்டுநர்களுக்கு என்று நான் தனி வாரியம் அமைக்க வேண்டும் என்று போராடினேன் பத்து ஆண்டுகளாக. மூன்று நாளைக்கு முன்பு கர்நாடக மாநிலத்திலே அந்த ஓட்டுநர்களுக்கு என்று ஒரு வாரியத்தை அமைத்திருக்கிறார்கள். இஎஸ்ஐ பிஎஃப் கொண்டு வர வேண்டும் என்று பத்து ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறேன். அதற்கு ஒரு செயல் வடிவை அவர்களிடம் பேசி ஒரு முடிவை எடுத்திருக்கிறோம். விரைவில் அதற்குண்டான பேச்சுவார்த்தை துவங்க இருக்கிறது. அவசியம் இல்லாத கொட்டை குழப்புறது, இதே போல எப்படி ஓட்டுநர்களுக்கு என்று ஒரு வாரியம் அமைக்க வேண்டும். கர்நாடக மாநிலத்திலே பதினைந்து நாட்களுக்கு முன்பு அதை கடுமையாக பேசி பத்து ஆண்டுகளாக நான் முதலமைச்சரிடம் பிஃபோர் பட்ஜெட் கூட்டத்தில் பேசி பேசி இப்பொழுது அதை அமெண்ட்மெண்ட் செய்து முன்னூறு கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஓட்டுநர்களே, தயவு செய்து இந்த அவசியமில்லாத பேச்சை நம்பி அவர்கள் பேச்சை கேட்க வேண்டாம் என்று உங்களை தாழ்மையுடன் நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிங்க சார். சார் அப்புறம் இன்னொரு சார், இது வந்து இந்த ஒரு சட்ட திருத்தம் வெளியிடுவதற்கு ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி தகவல் வெளியில் வந்துடும். aimtc தான் கொஞ்சம் லேட்டா வந்து இதை வந்து ஒர்க் பண்ணலைங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க சார். இது
பொறுப்பற்ற பேச்சு, பொறுப்பில்லாமல் பேசுகிறார்கள் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அமுல்படுத்துகிறோம் அமுல்படுத்துகிறோம் என்று ஏதாவது சட்டம் எங்களை நாலேஜுக்கு வந்தால் உடனடியாக அதை நாங்க போராடி அதற்குண்டான தீர்ப்பை எடுப்போம். கோர்ட்ல வழக்குல சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை ஓடிட்டு இருக்கிறது. அப்புறம் தானே அவங்க அரசாங்கத்தை கொடுக்குறாங்க அமெண்ட்மெண்ட்டை. அப்பதான் கெஜெட் நோட்டிபிகேஷன் வெளியே வருது. அதுக்கு முன்ன கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா கூட நாங்க விட்டுருக்க மாட்டோமே. எங்க நாலேஜுக்கு அது வரல, வந்திருந்தா விட்டுருக்க மாட்டோம்.
ஸோ அரசாங்கம் இது சம்பந்தமா எந்த கருத்தும் கேட்கலைங்க சார்.
எந்த கருத்தும் கேட்கல, யாருக்கும் எந்த கருத்தும் கேட்கல. ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் லெட்டர் எழுதியிருப்பாங்களே, இங்க லெட்டர் எழுதியிருப்பாங்களே, அட எங்க லெட்டர் எழுதுறாங்க? லெட்டர் தான் நாங்க தூங்கிட்டு இருப்போமா? எங்க எந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு பத்திரிகை வாயிலாக தினமும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மாதிரி ஒரு சட்டத்தை அமுல்படுத்துகிறார் என்றால் உடனடியாக அவர்களிடம் நாம் கடுமையாக நாங்கள் பேசி முடிவெடுத்திருப்போம். எனவே இந்த சட்டம் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து அவங்க டைரக்டா போன உடனே தான் இந்த வழக்கை அவங்க பரிசீலனை பண்ணி உடனடியாக மத்திய அரசாங்கம் இது மாதிரி அமெண்ட்மெண்ட் பண்ற எண்ணத்துக்கே வந்தது.
ஓகே சார், நன்றி சார். அப்புறம் இன்னொரு ஓட்டுநர்களுக்கு ஒரு குழப்பத்திற்கான இந்த ஒரு கேள்வி சார். மீண்டும் இந்த சட்ட திருத்தம் திருத்தத்தினுடைய தற்போதைய நிலை என்ன சார்? அவர்களுக்கு ஓட்டுநர்களுக்கு புரியும்படியா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. தற்போதைய நிலை என்ன? இந்த பத்து வருடம் சிறை, ஏழு லட்சம் ரூபாய் அபராதம் அப்படிங்கிற இதை வந்து ஓட்டுநர்கள் புரிஞ்சு கொள்ளணும் சார்.
ஓட்டுநர்களே, தயவு செய்து நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றி பாராளுமன்றத்துக்கு ஒப்புதல் பெற்று மாண்புமிகு ஜனாதிபதியிடம் கையொப்பம் பெற்று ஒப்பம் பெற்று அதை பாராளுமன்றத்திலே சட்டத்தை தாக்கல் செய்தார்கள். சட்டத்தை தாக்கல் செய்து ஏகமனதாக அதை அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டார்கள். இதை எடுத்த உடனே ஆல் இந்தியா motor transport Congress பாராளுமன்றத்திலே அமித்ஷாஜி பேசும் பொழுதே எங்களுக்கு மிகவும் வேதனை அளித்தது. அன்று மாலையே எங்களுக்கு அரசாங்கத்திற்கு தெரிவித்தோம். அடுத்த நாளே கடிதம் எழுதினோம். இருபத்தி ஏழாம் தேதி கடிதம் எழுதி அரசாங்கத்திடம் முறையான பேச்சுவார்த்தை நடத்தி அரசாங்கம் எந்தவித காரணத்தை கொண்டும் இதை நிறைவே இன்னும் நிறைவேற்றவில்லை. நன்றாக புரிந்து கொள்ளும் ஓட்டுநர்களே, இன்னும் இதை நிறைவேற்றவில்லை. நிறைவேற்ற வேண்டும் என்றால் பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்துட்டாங்க. நிறைவேற்றணும்னா அதுக்கு ஆறு மாசம் டைம் இருக்கு. மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பது போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த கம்ப்ளீட் சப்ஜெக்ட் தெரிஞ்சு இதுல உங்க ஒப்பீனியன் என்னன்னு மறுபடியும் கேட்டு சட்டத்தை அமுல்படுத்தி நோட்டிபிகேஷன் பண்ணி அனுப்புவாங்க. அத மாமூலா இதை தயவு செய்து கூர்ந்து கவனியுங்கள். எந்தவித காரணத்தை கொண்டும் இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பு ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசுடன் கலந்து பேசி நிறைவேற்றுகிறோம். நாங்க ஒத்துவோமா? நாங்க ஓட்டுநர்களுக்காக உயிர் தியாகம் செய்கிறோங்க. எந்தவித காரணத்தை கொண்டும் all India motor transport Congress ஒத்துக்கொள்ளாது என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் தாய்மொழி உங்களை கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நீங்கள் நிம்மதியாக இருங்கள். ஒரு வழக்கு பதிவு செய்ய இருக்கிறதா? அது இப்படி என்ன பதிவு செய்தால் அன்று காலையிலிருந்து அகில இந்தியாவில் வந்த வண்டி ஓடாது என்பதையும் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். All India motor transport Congress பெரிய வலுவான இயக்கம். லட்சக்கணக்கான lorry உரிமையாளர் இருக்கிறார்கள், லட்சக்கணக்கான ஓட்டுநர்கள் இருக்கிறார்கள், ஆயிரக்கணக்கான டிஸ்ட்ரிக்ட் தாலுகா அசோசியேஷன் இதில் இருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து மறந்துவிட வேண்டாம். ஆகையால் ஓட்டுநர்களை நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், எந்தவித காரணத்தை கொண்டும் இந்த வதந்திகளை நம்பாதீர்கள், இந்த வதந்தி பரப்புவர்களையும் நம்பாதீர்கள். எனவே தயவு செய்து நீங்கள் உங்களுடைய ஓட்டுநர்கள், நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். இதை பற்றி எந்த விதமான கவலையும் பட வேண்டாம் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். ஒரு ஓட்டுநர் எங்காவது பாதித்தால் உடனடியாக All India motor transport Congress அங்கு நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஓகே சார், நன்றி சார், நன்றிங்க சார். ஆ சார், அப்புறம் ஓட்டுநர்கள் மத்தியில் மறுபடியும் ஒரு இந்த இதில் வந்து ஒரு குழப்பம் வந்தது என்னன்னா, தற்காலிகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தி பயன்படு பயன்படுத்தி இருக்கிறது. அப்புறம் ஏன் வந்து இதை நிரந்தரமாக அந்த பேச்சுவார்த்தையில் பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவங்களுக்கு இருக்குது சார். இதை பற்றி ஒரு விளக்கம் சொல்ல முடியாது சார். ஏன் தற்காலிகமாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பேச்சுவார்த்தையில் பயன்படுத்துனாங்க?
இப்போ தற்காலிகம்னா பாராளுமன்றத்திலே பாஸ் செஞ்சிருக்காங்க. இது மாதிரி பல சட்டத்தை பாஸ் செய்திருக்கிறார்கள்.
நம்ம ஃபேஸ்புக் பேஜை இரண்டு மாதங்களுக்கு முன்பாக ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ இதன் காரணமாக நம்ம புதிதாக அந்த சேனலில் எந்த விதமான வீடியோக்களையும் போடவும் முடியல, டெலீட் பண்ண முடியல. மொத்தத்தில் நம்ம கண்ட்ரோல்லே அது இல்லை. அதனால் மீண்டும் உடனடியாக நம்ம ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து lorrytoday டிவிங்கிற அதே பெயரில் மீண்டும் ஒரு ஃபேஸ்புக் சேனலை உருவாக்கிட்டோம். ஸோ அதில் இனி தொடர்ந்து வீடியோக்கள் வரும். அந்த பழைய சேனலில் போட போடப்பட்ட ஆபாச வீடியோக்கள் அதுக்கும் lorry டுடேவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஹேக்கர்ஸ் பண்ண வேலை, சைபர் கிரைம்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பேஜை ரெக்கவர் பண்ண முடியாதனால புது பேஜ் ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த பேஜை முற்றிலுமாக டெலீட் செய்வதற்குண்டான வேலைகளை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நண்பர்களே, இது lorry தொழில் சார்ந்த ஒரு சேனல். இது நிறைய நண்பர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. ஸோ இது இது இந்த புதிய சேனலை உடனடியாக மற்ற நண்பர்களிடம் தெரிவித்து உடனடியாக இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பழைய பேஜை அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க. அன்ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டோரி காட்டாது.